நடிகர் தலைவாசல் விஜய். இவர் தமிழ், மலையாளம், தெலுங்கு படங்களில் சப்போர்ட்டிங் ஆக்டராகவும் நெகட்டிவ் ரோல்லையும் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வேட்டைக்காரன், கன்னத்தில் முத்தமிட்டால், வேட்டை போன்ற படங்களில் டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் ஒர்க் பண்ணியிருக்காரு. கமல்ஹாசன், விஜய், அஜித்னு எல்லா பெரிய ஹீரோக்களோடவும் நடிச்சிருக்காரு. இவர் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வந்த கொஞ்ச காலத்திலேயே 100 படங்களுக்கு மேலே நடிச்சிட்டாரு. சமீபத்தில் இவரோட மகள் நேஷ்னல் லெவல் ஸ்விம்மிங் காம்படிஷனில் கலந்துக்கிட்டு அதில் வின் பண்ணியிருக்காங்க. தலைவாசல் விஜயோட மகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக ஒருத்தர் சினி ஃபீல்டில் இருந்தால் அவங்களோட மகன் மகளும் சினி ஃபீல்டில் தான் வரணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் தலைவாசல் விஜய் அப்படி இல்லை. இவரோட மகள் பெயர் ஜெயவீணா. இவங்க ஸ்ரீ ராமச்சந்திரா யூனிவர்சிட்டியில் பிஎஸ்சி படிச்சுட்டு இருக்காங்க. 2012 ராஞ்சியில் நடந்த ஸ்விம்மிங் காம்படிஷனில் சில்வர், பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் தலைவாசல் விஜய்க்கு அவரோட மகள் கோல்டு மெடல் வின் பண்ணணும்னு ஆசை இருந்திருக்கு. அதுக்காக எல்லா ஷூட்டிங்கையும் கேன்சல் பண்ணிட்டு கேரளாவில் நடந்த ஸ்விம்மிங் காம்படிஷனுக்கு அவரோட மகள் கூட போயிருக்காரு. அதில் ஜெயவீணா 50 மீட்டர் கேட்டகரியில் கலந்துக்கிட்டு 34.43 செகண்டில் அந்த டிஸ்டன்ஸை கடந்து கோல்டு மெடல் அடிச்சிருக்காங்க. அதை பற்றி பேசின தலைவாசல் விஜய், ஜெயவீணா அவங்களோட 2.5 வயசுல இருந்தே ஸ்விம்மிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் இவங்களோட அண்ணன் ஜெயவந்தால தான் வந்துருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரமே ஜெயவீணா இன்டர்நேஷ்னல் லெவல் காம்படிஷன்ஸ்லையும் பார்ட்டிசிபேட் பண்ணி கோல்டு மெடல் வின் பண்ணுவாங்கன்னு நம்பிக்கையோடு சொல்லியிருக்காரு தலைவாசல் விஜய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.